Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதத்தோடல சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. அது சுட சுட சாதத்தோட மேலே அப்படியே நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பசஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது 2-3 டைம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபேன் காற்றுல அப்படியே நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது ஒரு பேனில் சேர்த்துட்டு இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ணணும், எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்தோம்னா நான் காமிச்சிருக்க மருமந்தன் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்திருக்கணும். இது நல்லா ஆறி வரட்டும். அடுத்ததாக அதே பேனில் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இந்த எள்ளும் 2-3 டைம் நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேங்க. இதையும் இந்த பேனில் சேர்த்துட்டு அது கூடவே அரை கப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வெள்ளை எள் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு கப் கருப்பு உளுந்துக்கு ஒரு 3/4 கப் கருப்பு எள்ளும் 3/4 கப் வெள்ளை எள்ளும் சேர்த்தனோன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுக்கணுங்க. ஏன்னா நம்ம உளுந்து வறுத்து ஆல்ரெடி இந்த பேன் நல்லா சூடாக இருக்குது. அதனால் எள்ளு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அதிகமாக ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வறுக்க வேண்டாம். கருகிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெள்ளை எள்ளு நல்லா செவந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இதையும் அந்த உளுந்தோடு சேர்த்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு 6லேருந்து 8 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகா வறுக்கும் போதே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ண கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கருவேப்பிலையும் மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க வேண்டாங்க, ட்ரை ரோஸ்ட்டே பண்ணி எடுங்க. எண்ணெய் சேர்த்துனோம்னா சீக்கிரமாக சிக்கு வாடை வந்துடும். எண்ணெய் சேர்க்காமல் நம்ம செய்யும் போது அந்த சிக்கு வாடையும் வராது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்ததுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு அப்படியே வறுப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது உளுந்தோடு சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்து, எள்ளு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைக்கணும். சூடோடு அரைச்சோம்னா அப்படி லைட்டாக தண்ணி விடும், ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது, சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இது கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 4லேருந்து 5 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் நம்ம வர மிளகாயும் கருவேப்பிலையும் வறுத்ததுக்கப்புறமா கட்டி பெருங்காயத்தை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பொடி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இந்த ஸ்டேஜில் சேர்த்துனா போதும். அது கூடவே தேவையான உப்பு சேர்த்துட்டு கடைசியாக இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
சேர்த்துட்டு கொர கொரன்னு பொடிச்சு எடுக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்திங்கன்னா தான் இந்த ellu podi சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் சரி, சுட சுட சாதத்தோட இந்த ellu பொடியை போட்டுட்டு கடுகு, வரமிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து அதில் கொட்டிட்டு கிளறி எடுத்திங்கனாலும் சூப்பரான எள்ளு சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ellu பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.